ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். புரட்டாசி மாதம் மகாளயபட்ச அமாவாசை, செப்டம்பர் மாதம் 21, 2025, ஞாயிற்றுக்கிழமை. இது ஒரு முக்கியமான ஆன்மீக நாள். சூரியனும் சந்திரனும் ஒன்று கூடக்கூடிய நாள் தான் அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒன்று கூடக்கூடிய நாள் தான் அமாவாசை. இந்த அற்புதமான தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அற்புதமான தினத்தை மிஸ் பண்ணவே கூடாது. அப்படி என்ன இல்லை விசேஷம் அப்படின்னா தெளிவாக கேளுங்க. முன்னோர்களை நினைத்து வழிபடுவது பெரிய புண்ணியம். இந்த நாள் இயற்கையிலையும் உடலிலும் மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக, அழகாக, அறிவியல் பூர்வமாக அறிந்து, தெரிந்து, உணர்ந்து பழக்கத்தையும் வழக்கத்தையும் வழிபாடாகவும் கொண்டு வந்ததின் காரணமாக பல மானுடங்கள், பல மனிதர்கள் துன்பத்திலிருந்து தங்களை காத்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற உண்மை பலருக்கு தெரியாது. இயற்கையில கடல் கொந்தளிக்கக்கூடிய காலம் புரட்டாசி மாதம். காற்று, வெப்பம், ஈரப்பதம் எல்லாம் மாறும். உடலினுடைய மூளை, நரம்பு, நீர்ச்சத்து பாதிக்கப்படும். அதனால தான் முன்னோர்கள் குறிப்பிட்ட இந்த வழிமுறைகளை பின்பற்ற நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். என்ன வலியுறுத்தி இருக்கிறார்கள்? முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் வீட்டில் ஆனந்தமும் ஆசீர்வாதமும் பெருகும் என்பதுதான் இந்த மகாலயத்தில் மறைந்திருக்கக்கூடிய பேருண்மைகள். ஒன்று, அமாவாசை, அதனுடைய வழிபாட்டினுடைய முக்கியத்துவம். மகாலய பட்சத்தினுடைய சிறப்பு, மாதந்தோறும் வரும் அமாவாசை, அது ரிமைண்டர். நாம் முன்னோர்களுக்கு உணவு கொடுக்கணும், நீர் கொடுக்கணும். பித்ருபட்ச காலம்னு சொல்கிறாங்க. கூட்டம் கூட்டமாக வருவாங்க. முன்னோர்கள் பூமிக்கு வருகை தருவாங்க. செத்தவன் எப்படா வர முடியும்னு கேட்பீங்க. இதெல்லாம் ஜஸ்ட் எ மிராக்கிள். அவங்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய, வீட்டில் செய்யக்கூடிய சடங்குகள். நம்மளை நினைக்கிறானா, நம்மளை பார்க்கறானா, நம்மளை உணர்றானா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவர்கள் நம் வீட்டில் வந்து தங்கியிருந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. இப்படி இல்லாமல் போனால், நாம் இதை செய்யாமல் போனால் பல பேர்கள் ஊமைத்தனமாக துன்பத்தை, துக்கத்தை அனுபவிக்கிறார்கள்.
நோய் வருது, கடன் வருது, வறுமை வந்துடுது, இதெல்லாம் என்னாகும்? ஆடை தரித்திரம், அன்ன தரித்திரம்லாம் வருது. இப்போ போன உடனே ஜோதகத்தை நோட்டை எடுத்துகிட்டு போனால், ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஜோசியர்கிட்ட போனவுடனே சொல்வார், உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது, இறந்தவர்கள் சொர்க்கத்துக்கு போகலை, நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு என்ன செய்ய சொல்லுவாங்க? நீத்தார் வழிபாடு, தர்ப்பணம், திதி, தானம் பண்ணு, அப்படிலாம் இருந்தால் உன் சந்ததி செழிக்கும், அவ்வளோதான் சொல்கிறான். இப்போ பொதுவான வழிபாடு தான். இது எப்படி பண்ணலாம்? சூரிய உதயத்திற்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யவும்னு சொல்கிறான். அது எங்கே சாமி செய்கிறது? நான் சலிச்சுக்கிறேன். புதுசாக ஒரு வேலையை செய்யும்போது நம்மால் சலிக்கிறேன். ஆற்றங்கரை, கடற்கரை அல்லது புனிதமான நீர்நிலைகள், வீட்டினுடைய குளத்துக்கரை, ஆறு ஓடுனாலும் சரி, வீட்டில் முன்னோர்கள் படத்திற்கு, வீட்டிலே செய்யலாமா? செய்யலாம். வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு சந்தனம், குங்குமம், வாசனை உள்ள மலர், துளசி மாலை எல்லாம் சாத்திட்டு குறைந்தபட்சம் ஒரு துளசி இலை, ஒரு துளசி வைப்பதால் விஷ்ணு பகவானே மகிழ்ந்து முன்னோர்களுக்கு பரிசு தருவார். அது நமக்கு அருளாக மாறும். படத்திற்கு முன்னால் ஒரு விளக்கை ஏற்றணும், ஒரு வாழை இலையை போடணும், சைவ உணவுகளை சுத்தமாக செய்யணும், நல்ல பாத்திரத்தில் செய்யணும். சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம் இதெல்லாம் வச்சு படையல் போடணும். போட்டு தூபம் காட்டணும், தீபம் காட்டணும், நீர் விளாவணும், 3 தடவை நீர் விளாவணும். அப்புறம் இலையிலிருந்து அப்புறம் கொஞ்சம் சூடம் குறிச்சி சாமியை கும்பிட்டு கொஞ்சம் இலையிலேருந்து சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சம் சேகரித்து காக்காய்க்கு உணவாக வைக்கணும். அதற்கப்புறம் இதுதான் நம்ம முன்னோர்களுக்கு போய் சேரும். அந்த நேரத்தில் காக்கையின் வடிவத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் அதை எடுத்துக்கொள்வார்கள். அதற்கு பிறகுதான் தர்ப்பணம் செய்தவர் அவர் உணவு உண்ணவும், வீட்டில் பெரியவங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல்ல உணவு அளிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சமைக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகளை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அமாவாசை நாளில் முழுவதுமாக விரதமாக இருந்து நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யவும்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கு சைவ உணவுகளை சமைக்கணும், அசைவ உணவுகளை தவிர்க்கணும். முதல் நாள் வாங்கி சாப்பிட்றது அதெல்லாம் தவிர்க்கணும். சமைக்க வேண்டியதெல்லாம் என்னென்ன காய்கறிகள்னு ஒரு லிஸ்ட்டே கொடுக்குறாங்க. அவரைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், தட்டை, பைத்தங்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு, வாழைக்காய், சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்க்கலாம். சாம்பாரில் பாசி பருப்பால் உளுந்த வடை, அப்பளம், பாசிப்பயிறு பாயாசம் அல்லது பால் பாயாசம், கோதுமை செஞ்ச வெல்லம், மிளகு சேர்த்து சமைத்தால் இதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்குது. தவிர்க்க வேண்டியது என்னன்னு சொல்கிறாங்க, அதையும் நம்ம கேட்கணும் இல்லையா? காய்கறிகள், முட்டைக்கோஸ், அது என்னென்னா நூக்கள், முள்ளங்கி, எல்லா கீரைகளையும் தவிர்க்கணும். பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவரு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் பொதுவானது. அசைவ உணவுகள் முழுவதும் தவிர்த்திடணும். இப்போ இன்னொரு விஷயத்துக்கு போவோம். சுமங்கலி பெண்கள் வெறும் வயிற்றில் விரத சமையல் செய்யக்கூடாது என்ற அவசியம் பார்த்தீங்களா?